இந்த மாதிரி ஒரு ரோட்டில் தினமும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு ஒரு எம்எல்ஏ, எதுக்கு ஒரு எம்பி, எதுக்கு கவுன்சிலரு, எதுக்கு ஒரு கார்பரேஷனு, அதுக்கு ஒரு கமிஷனரு, எதுக்கு இந்த அரசு, எதுக்கு இந்த ஆட்சின்னு நல்லா கேட்கணும் தான் தோணுது. ஆனால் கவலைப்படாதீங்க, நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. நாங்கள் அப்படிலாம் கேட்டு உங்களை கஷ்டப்படுத்திட மாட்டோம். ஏன்னா ஜனநாயக நாட்டில் இருந்தால் பரவாயில்ல, அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்ட உடனே பொய் வழக்கு போட்டு, கஞ்சா கேஸை போட்டு, போலீஸை ஏவி விட்டு கையை காலை உடச்சி அராஜகம் பண்ணிட்டு இருக்க ஒரு நிர்வாகத்தை எதிர்த்து இந்த மாதிரி ஒரு கேள்விலாம் கேட்கறதுக்கு நிஜமாவே எங்களுக்கு திராணி இல்லை. தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகமே, நீங்கள் எதுவும் பெருசாக மனசில் எடுத்துக்க வேணாம். நாங்கள் அப்படியே இந்த ரோட்லேயே ஸ்கூலுக்கு போகிற எங்கள் குழந்தை குட்டிங்க, வயிற்று புள்ளத்தாச்சிங்க, வயோதிகர்கள், உடம்பு சரியில்லாதவங்கன்னு அப்படியே இந்த ரோட்டில் போக வர பழக்கிக்கிறோம். இந்த ஜேஇ ஏஇ இவங்க கிட்டலாம் எங்கள் குறைகளை சொல்லிட மாட்டோம். வாட்ஸ்அப் கிரீவியன்ஸில் கம்ப்ளைண்ட்டும் போட்டுற மாட்டோம். மாநகராட்சி கமிஷனரை பார்த்து மனுவும் கொடுத்துட மாட்டோம். அப்படி இதெல்லாம் மீறி யாராவது செஞ்சாங்கன்னா நானே சொல்கிறேன், அவங்கள சும்மா விட்டுறாதீங்க. ஒரு அற்புதமான மாநகராட்சி, அற்புதமான மாநகராட்சி அதிகாரிகள். ரோடு இப்படி இருக்குதுன்றதுக்காக நாங்கள் வரி கட்டுறதெல்லாம் நிறுத்தாமலாம் விட்டுற மாட்டோம். நாங்கள் தொடர்ந்து வரி கட்டுறோம். ஏன்னா நிஜமாவே இந்த தாம்பரம் மாநகராட்சி மக்கள் எல்லாருமே ஒரு தேசிய விருதுக்கு தகுதியானவர்கள் என்பதை இந்த ரோடு உறுதிப்படுத்துச்சு. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், தகதிமிதா ஆடும் வாகனங்கள் நடுரோட்டில், தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகளோ செல்வ செழிப்பில், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம் செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகத்துக்கு தான் என்ன தில்.